Audio Jungle.
Viswanatham பகுதியைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான கனிவான நன்றி கலந்த வணக்கத்தை முதலிலே சொல்லி, அற்புதமான தலைவி, தமிழக மக்களுக்கு வாழ்க்கை முழுவதும் ஆனந்தத்தை கொடுத்து தன் வாழ்நாள் முழுக்க ஏழை எளிய மக்களுடைய வாழ்க்கை தருவதற்காக பாடுபட்ட ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத உள்ள தலைவி, எல்லோராலும் அம்மா என்று அழைக்கப்பட்ட அற்புதமான தலைவி, ரவுடிஸ்டை ஒழித்து ஏழை எளிய மக்கள் நிம்மதியாக நடமாட சட்ட ஒழுங்கை சரி செய்த தலைவி, இல்லாத மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பெண்களுக்கு மடிக்கணினி, படிக்கின்ற மாணவர்களுக்கு மடிக்கணினி, மிக்சி, கிரைண்டர், ஃபேன், படிக்கின்ற பெண்களுக்கு, ஆண்களுக்கு, சிறுவர் சிறுமிகளுக்கு சைக்கிள், இப்படி இல்லாத மக்களுக்கு எல்லாமுமாக இருந்த புரட்சியிலே அம்மா அவருடைய 77வது பிறந்தநாள் விழா இன்றைக்கு நம்முடைய ஒன்றிய கழகத்தின் சார்பாக, தொகுதி கழகத்தின் சார்பாக இந்த பகுதியிலே, மாநகராட்சி பகுதியிலே, விஸ்வநத்தம் பகுதியில் நடத்தப்படுகிறது. புரட்சி தலைவி அம்மா என்று சொன்னாலே கொடுக்கின்ற தாய் என்ற அர்த்தம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னாலே அளிக்கின்ற வள்ளல் என்ற அர்த்தம். ஆனால் எடப்பாடி என்று சொன்னாலே எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற சகோதரர் என்ற அர்த்தம். அந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களை, இல்லாத மக்கள் நேசிக்கின்ற தலைவர்களாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும் இன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடியாரும் திகழ்கின்றார்கள். பாட்டாளிகள், படைப்பாளிகள், உழைப்பாளிகள் இவருடைய வாழ்க்கை தருவதற்காக எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த தலைவி அம்மா அவர்களுக்கு 77வது பிறந்தநாள் விழா பிப்ரவரி 24 அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது நலத்திட்டம் வழங்குகின்ற விழா. இங்கே கூட 1000 பேர்களுக்கு, பெண்களுக்கு சேலைகள் வழங்குகின்ற விழா நிகழ்ச்சிகள் அவைகள் காலையிலே நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆரோக்கியராஜ் அவர்களும் நம்முடைய மற்ற ஏனைய நிர்வாகிகள் மணிதாஸ் போன்றவர்கள் அந்த நிகழ்ச்சிகளை அனைவருக்கும் பிரித்து விட்டு கொடுப்பார்கள். இங்கே கொடுத்தால் குழப்பங்களாகிவிடும், பெண்கள் யாரா தடுமாறி விழுந்திருப்பார்கள். அதுபோல் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களுக்கு, ஏழை எளிய கட்சி நிர்வாகிகளுக்கு வேஷ்டிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சியும் இருக்கிறது காலையிலே. இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அண்ணா திமுக விழா என்று சொன்னாலே அது அண்ணா பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், புரட்சி தலைவர் அம்மாவுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் எங்களுடைய ஏழைகளுக்கு அள்ளி தருகின்ற விழாவாக அந்த விழாவை நடத்துவோம். இல்லாத மக்களுக்கு ஏதாவது கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துகின்ற விழாவாக அதை நடத்துவோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அம்மாவுடைய பிறந்தநாள் விழா. பிப்ரவரி 24ஆம் தேதி பட்டி தொட்டி எங்கும் அம்மாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அம்மாவுடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து, தேங்காய் உடைத்து, பணம் வைத்து, அதில் பத்தியை கொளுத்தி, சாமி கும்பிட்டு, பொங்கலை வைத்து, கேசரி வைத்து கிராமங்கள் தோறும் கொடுத்தவர் அத்தனை பேரும் அதிமுக தொண்டர் கிடையாது. இந்த நாட்டு மக்கள், புரட்சி தலைவர் ஏற்றுக்கொண்ட மக்கள், புரட்சி தலைவர் அம்மாவையும் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டார் தெய்வங்களாக. அந்த இருவரும் தெய்வங்கள் வழிவந்த எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அம்மாவுடைய பிறந்த நாளை ஆண்டு முழுவதும் கொண்டாட சொல்லி உத்தரவிடுகின்றார். அவருடைய உத்தரவு கேட்டு தமிழ்நாடு எங்கும் அம்மாவுடைய பிறந்தநாள் விழா சிறப்போடு நடைபெற்று வருகிறது. அதனுடைய ஒரு அங்கமாக, ஒரு தங்கமாக, ஒரு சிங்கமாக நம்முடைய ஆரோக்கியராஜ் அவர்கள், ஒன்றிய கழக செயலர் அவர்கள் இங்கே ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை திடீரென்று சொன்னேன் பொதுக்கூட்டத்தை. நான் சகோதரி விந்தியா அவர்கள் கழகத்துடைய கொள்கை பரப்பு இணைச் செயலர், கொள்கை பரப்பு செயலராக வருவதற்குரிய தகுதிகளை அனைத்து பெற்றவர். அத்தனை தகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தலைமை சொல்லுகின்ற பதவிகளை ஏற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்படக்கூடிய பக்குவத்தை பெற்றவர். புரட்சி தலைவர் அம்மாவின் மீது உள்ள பாசத்தால், பண்பால் அவரால் ஈர்க்கப்பட்டு இயக்கத்திற்கு வந்தவர். திரைப்படத்துறையிலே சம்பளங்கள் வாங்கி, அதிகமாக சம்பளம் வாங்கி நடித்துக் கொண்டிருந்த காலத்திலே அதிலிருந்து விலகி அம்மாவுடைய ஈர்ப்பால் இன்று வரை அரசியலிலே ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதும் சரி, அம்மா முதலமைச்சராக இருந்த போதும் சரி, எடப்பாடி முதலமைச்சராக இருந்த போதும் சரி, இன்றைய எதிர்கட்சி தலைவராக எதிர்கட்சியாக அண்ணாதிமுக இருக்கின்ற போதும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக, இயக்கத்திற்காக தனது கணீர் குரலால் எதிரிகளுடைய குலையை நடுங்க வைக்கின்ற ஒரு அற்புதமான பேச்சாளர். தலைமை கழகத்துடைய பேச்சாளர் மட்டுமல்ல, கழகத்துடைய கொள்கை வளர்ப்பு இணைச் செயலர், தலைமை நிலைய பொறுப்பாளர். இவ்வளவு பொறுப்புகளுக்கும் தமிழகம் முழுக்க தமிழர்கள் வாழ்கின்ற பகுதியெல்லாம் தெரிந்த முகமாக இருக்கின்ற சகோதரி விந்தியா அவர்கள் இங்கே சிறப்புரையாற்றி இருக்கின்றார். அவர் பேசுகிறார் சொன்னாலே எதிரிகள் ஓரஞ்சாரம் இருந்து பார்ப்பார்கள், என்ன பேசுகிறார் என்று, என்ன பேச போகிறார் என்று பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு அடுக்கு மொழியிலே, அழகு மொழியிலே, எதிகை மொழியோடு எதிரிகளை பந்தாடுவதில்லை கில்லாடியான எங்களுடைய சகோதரி, என்னுடைய பாசமிகு சகோதரி தங்கை, அற்புதமான ஒரு பேச்சாளர், அண்ணா திமுகவுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு ராஜ விசுவாசி, அம்மாவுடைய ராஜ விசுவாசி இன்றைக்கு எடப்பாடியுடைய சகோதரி, தமிழக மக்களை சகோதரராக நேசிக்கின்ற எங்களுடைய அன்பு சகோதரி, கழக கொள்கை இணைச்செயலாளர் சகோதரி செல்வி விந்தியா அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற பிழைப்பவனுக்கு ஒரு நீதி, பிழைப்பவனுக்கு ஒரு நீதியா?
பட்டாசு தொழில் விருதுநகர் மாவட்டத்தினுடைய பிரதான தொழில். 5 லட்சம் மக்கள் நேரடியாக வேலை செய்கிறார்கள். 1 கோடி மக்கள் மறைமுகமாக வேலை செய்கிறார்கள். அந்த பட்டாசு தொழில் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. தீப்பெட்டி தொழில் நசிந்திருக்கிறது. தீப்பெட்டி தொழிலுக்கு ஜிஎஸ்டி வரியை 18% 12% குறைத்த ஆட்சி அதிமுக ஆட்சி. குறைத்த முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். நான் தான் டெல்லிக்கு போனேன். அன்னைக்கு ஜெயக்குமார் அண்ணாச்சி தான் அமைச்சர். ஜெயக்குமார் அன்னைக்கு இருந்தவர் தான் அன்னைக்கு ஜிஎஸ்டி கவுன்சில் கொடுத்து கலந்துட்டார் நம் தமிழ்நாடு அரசு சார்பாக. நான் கூட போனேன். தீப்பெட்டியினுடைய உற்பத்தியாளர்களுக்கெல்லாம் தெரியும், 18% ஜிஎஸ்டி வரி. தீப்பெட்டி தொழில் நடத்த முடியாது என்ற நிலை இருந்த போது 12% உற்பத்தியாளர்கள் கேட்டுக் கொண்டது கணக்க முதலமைச்சர் சொல்லி அன்றைய எடப்பாடி அவர்கள் உத்தரவு கணக்க டெல்லியிலே மத்திய அமைச்சரை பார்த்து பேசி நிர்மலா சீதாராமனை பார்த்து பேசி 12% குறைத்த காரணத்தால் இன்னைக்கு தீப்பெட்டி தொழில் நிற்குது. அதேபோல் பட்டாசு தொழிலுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தோம், அச்சக தொழிலுக்கு ஜிஎஸ்டி வரியை குறைத்தோம். விருதுநகர் மாவட்டத்தில் அத்தனை தொழில்களும் பட்டாசு, தீப்பெட்டி, அச்சு இந்த மூன்று பிரதான தொழில்களையும் காப்பாற்றிய பெருமை எடப்பாடியாருக்கு உண்டு, அண்ணா திமுக உண்டு. எங்க இது தேர்தல் காலம், இந்த ஓராண்டு தான் இருக்கிறது. அடுத்த அம்மாவுடைய பிறந்தநாள் ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா தேர்தல் களை கட்டி இருக்கும். விஸ்வநத்தம் பகுதி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எஃகு கோட்டை. 2011 நான் சட்டமன்ற உறுப்பினருக்கு முதலாக அம்மாவுடைய அறிவிக்கப்பட்டு நான் போட்டி போட்ட நேரத்திலே விஸ்வநத்தம் பஞ்சாயத்திலே விஸ்வநத்தம் பகுதியிலே 7500 ஓட்டு அதிகமான வாக்குகளை ரெட்டலைக்கு அள்ளி கொடுத்த பகுதி விஸ்வநத்தம் பகுதி. அற்புதமான அதிமுகவுடைய விசுவாசிகள் வாழ்கின்ற பகுதி, பட்டாசு தொழிலாளர்கள் வாழ்கின்ற பகுதி, உழைக்கின்ற வர்க்கங்கள் வாழ்கின்ற பகுதி, கட்டட தொழிலாளர்கள் வாழ்கின்ற பகுதி, உழைத்து பிழைக்கின்ற வம்சம் வாழ்கின்ற பகுதி இந்த விஸ்வநத்தம் பகுதி. உழைப்பை நம்பியே இருக்கின்ற பெண்கள் வாழ்கின்ற பகுதி. ஆகவே இந்த பகுதியிலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சித் தலைவர் அம்மாவின் மீதும் அண்ணன் எடப்பாடியார் மீதும் பாசம் கொண்ட மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆகவே தான் எங்களுக்கு ஆண்டுதோறும் எந்த தேர்தலில் நான் நின்ற நேரங்களெல்லாம் இங்கே ரீடிங். இந்த விஸ்வநத்தம் பகுதியில் ரெட்டலைக்கு அதிகமான ரீடிங்கை கொடுக்கக்கூடிய பகுதி. ஆக தேர்தல் அடுத்து வர இருக்கிறது. அடுத்த பிரச்சாரம் அனைவாக நான் ஓட்டு கேட்டுத்தான் உங்களிடத்திலே வருவேன். தேர்தல் வந்துவிடும். அந்த அளவுக்கு தேர்தல் கட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. சகோதரி இந்தியா அவர்கள் இப்போதே பிரச்சார பயணத்தை ஆரம்பித்து விட்டார்.
அவர் பேசினார் சொன்னாலே அரசியல் கருத்துக்கள் அழகாக இருக்கும், அற்புதமான நியாயமான கருத்துக்களை அள்ளி தெளிப்பார். அதில் திமுக செய்கின்ற ஊழல்களை அம்பலப்படுத்துவார். அண்ணா திமுக செய்திருக்கின்ற நல்ல காரியங்களை எடுத்துச் சொல்வார், நியாயமான காரியங்களை எடுத்துச் சொல்வார். ஏன் வேண்டும் அண்ணா திமுக ஆட்சி என்பதுதான் இன்றைக்கு மக்களிடத்திலே உள்ள ஒரு கேள்வி. ஏன் வீட்டுக்கு போக வேண்டும் திமுக ஆட்சி? ஏன் கோட்டையில் இருக்கின்ற ஸ்டாலின் கோமரபுரத்துக்கு போக வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள் சொன்னால் அதற்கு காரணம், வாக்களித்த மக்கள் அத்தனை பேரும் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள். வாக்களித்த மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு ஏமாந்து இருக்கிறார்கள். அரிசி விலை என்ன விலை? இன்னைக்கு தாறுமாற விலை ஏறிடுச்சு. கணக்கு வழக்கெல்லாம் ஏறி போச்சு. 30 ரூபாய்க்கு வித்த அதிமுக ஆட்சியில 27 ரூபாய், 28 ரூபாய், அதிகபட்சம் 30 ரூபாய்க்கு வித்த பால் இன்னைக்கு 50 ரூபா, 55 ரூபா ஒரு லிட்டர் பால். ஒரு டன் கம்பி வீடு கட்டுறதுக்கு 35,000 ரூபாய், 40,000 ரூபாய்க்கு மேல கிடையாது. இன்னைக்கு 74,000 ரூபாய், 72,000 தரமான கம்பி, 75,000, 76,000, 72,000 இப்படி போடுறாங்க. எவ்வளவு குடிச்சு பாருங்க 4 வருஷத்துல எல்லாம் குடிச்சு. இது ஜல்லி கிரசர் எல்லாம் தாறுமாறா போயிடுச்சு. அதிமுக ஆட்சியில மண் எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மாயில மண் எடுத்துட்டு பிரியா போய் வீடு விவசாயம் பார்த்தாங்க. இன்னைக்கு அதுக்கு 3000 ரூபாய் பீஸ் வச்சுட்டாங்க, லஞ்சம். திமுக ஆட்சியில எங்கு பார்த்தாலும் லஞ்சம், எதிலிருந்து லஞ்சம். ஓடையில மண்ணெல்லாம் கூட விவசாயத்தை 3000 ரூபாய் போயிட்டு போறாங்க. பட்டாசு தொழிலாளியால் நிம்மதியா பிழைக்க முடியுதா? நம் இன பெண்கள், நம் சமுதாய பெண்கள், நம் தமிழ் பெண்கள் காலையில எழுந்து வீட்டுல சாமியை கும்பிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் சோறு வச்சு கொடுத்துட்டு, கணவனுக்கு வேலைக்கு போறதுக்கு தூக்குவாளிக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு பட்டாசு கம்பெனி பஸ்ல ஏறி பட்டாசு கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க. திரும்பி வருவோம் என்ற நம்பிக்கையில தான் போறாங்க. அங்க ஏற்படுகின்ற விபத்துகளிலே பதறி பதறி வேலை செய்றாங்க. எந்த நேரம் காவல்துறை வருகிறதோ, எந்த நேரம் வட்டாட்சியர் வராரோ, எந்த நேரம் தாசில்தார் வராரோ, எந்த நேரம் தலையாரி வராரோ, எந்த நேரம் கலெக்டர் தூதுக்குழு வருதோ, ரைடு பண்ண போற பயந்து பயந்து வேலை பார்க்கறதால் ஏற்படக்கூடிய விபத்துக்கள் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. விபத்து நடப்பதற்கு காரணமே இந்த ஆட்சிதான். ஒருவர் பயந்து பயந்து வேலை பார்த்தால் அந்த வேலையை உருப்படியா செய்ய முடியுமா? நிம்மதியாக செய்ய வேண்டும். ஆக வேலைக்கு குளித்து முடித்து சாமி கும்பிட்டு செய்கின்ற நம்முடைய பெண்கள் இன்றைக்கு வெடித்து சிதறுகிறார்கள். வெடித்து சிதறுகின்ற காட்சி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. கண்ணீரும் கம்பளையுமாக அந்த பெண்கள் அவர் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் கதறி துடிக்கின்ற காட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சியில எடப்பாடி காலத்தில், அம்மாவுடைய காலத்தில் 4000 பேர்களுக்கு சத்துணவு கூடத்தில் வேலை போட்டோம், அங்கன்வாடி பணியாளர் போட்டோம். அதிலே பட்டாசு விபத்தில் இறந்த வீட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் மனுக்களை பெற்று அத்தனை பேர்கள் வேலைக்கு போட்ட வரலாறுக்கு சொந்தக்கார கட்சி அனைத்து இந்திய அண்ணா திமுக. எடப்பாடியார். இன்னைக்கு யாராவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கிறதா? கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம் ரூபாய்.
பட்டாசு வெடித்து இறந்தால் 3 லட்சம் ரூபாய். நாங்கள் கூக்குரல் எழுப்பி பிரச்சனை பண்ண முடியும். இப்ப 4 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம் ரூபாய். ஆக இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும். உழைப்பவர் நாடுகள் என்ன செய்திருக்காங்க? இன்றைக்கு தொழில் பண்ண முடியவில்லை, பட்டாசு ஆலைகளை புதுப்பிக்க முடியவில்லை, ரினியூ பண்ண முடியவில்லை. பட்டாசு கடைக்காரர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். லைசன்ஸ் கேட்டு வைத்திருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் லைசன்ஸ் கொடுக்க மறுக்கிறது. ஏன் கடை அதிகமான என்ன? சிவகாசி பிழைத்துக் கொண்டால் என்ன? திமுக என்ன வருத்தம்? விருதுநகர் மாவட்ட மக்கள் பிழைத்துக் கொண்டால் என்ன? பட்டாசு தொழிலாளர்கள் பட்டுப்புடவை உடுத்தக்கூடாதா? பட்டாசு தொழிலாளி பட்டு சட்டை உடுத்தக்கூடாதா? ஏன் இந்த பாரபட்சம்? ஆக பட்டாசு தொழிலாளர்களை திரும்ப திரும்ப அடித்து இறக்கின்ற ஆட்சி திமுக ஆட்சி. அண்ணா திமுக ஆட்சியிலே அம்மா முதலமைச்சராக இருந்த பொழுது நான் அமைச்சராக இருந்தேன். பட்டாசு ஆலைகளுக்கெல்லாம் சாலை போட்ட வரலாறு அண்ணா திமுக ஆட்சிக்கு உண்டு. எல்லா பட்டாசு கம்பெனிகளுக்கும், ஒரு பட்டாசு கம்பெனி இருந்தாலும் சரி, 10 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் சரி, அதற்கு சாலை போட்டோம். அந்த சாலையை இன்னைக்கு 12 வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் மறுசீரமைப்பு பண்ண முடியல. நிச்சயமாக நாங்கள் வருவோம், மீண்டும் செய்வோம். பட்டாசு கண்டு பயிற்சி மையத்தை அம்மா ஆரம்பித்து வைத்தார். அதிலே பயிற்சி பெற்றவர்களால் போர்வர்களாக இருக்க வேண்டும், மருந்தை கலக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி அந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்தினார். பட்டாசு தொழில் பாதுகாக்கப்பட்டது, தீப்பெட்டி தொழில் பாதுகாக்கப்பட்டது, அச்சு தொழில் பாதுகாக்கப்பட்டது. இன்றைக்கு எல்லா தொழிலும் நிற்கதியாக இருக்கிறது. காரணம் யார்? ஆட்சியை ஆள தெரியாத ஸ்டாலினால் இன்றைக்கு இந்த தமிழக மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். நாம் தான் இப்படி என்று பார்த்தால் நெசவாளர்கள், சாலியர்கள், முதலியார்கள் செய்யக்கூடிய ஒரே தொழில் நெசவு தொழில். அந்த நெசவு தொழில் இன்றைக்கு சீரழிந்து போச்சு. அவர்களுக்கு நூலே கிடையாது. கைத்தறி தொழிலாளர்களுடைய வாழ்க்கை தருவதற்காகத்தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வேஷ்டி சேலைகளை தைப்பவர்களுக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டார் முதலமைச்சர் இருந்த பொழுது. அந்த சேலைகளுக்கு இன்றைக்கும் பேர் எம்ஜிஆர் வேஷ்டி, எம்ஜிஆர் சேலை. அந்த சேலைகளை நெசவாளர்கள் நெய்தால் அவர்களுக்கு வேலை கொடுத்தது போல் ஆகிவிடும். அந்த சேலைகளை அரசே கொள்முதல் செய்து ஏழைகளுக்கு கொடுத்தால் ஏழைகளுக்கு வேட்டி சேலை கொடுத்தது போல் ஆகிவிடும் என்பதற்காக கொண்டு வந்த அற்புதமான திட்டம் தான் இலவச வேட்டி சேலை வழங்குகின்ற திட்டம். அந்த திட்டம் இன்றைக்கு நாசமாக்கப்பட்டிருக்கிறது. விசைத்தறில போய் சேலையை போல நெஞ்சு வாங்குறாங்க. கூடின விலைக்கு வாங்கி கைத்தறி நெசவாளர்கிட்ட கையெழுத்து மட்டும் வாங்குறாங்க. இவங்க தான் நெஞ்சு கொடுத்த மாதிரி கையெழுத்து வாங்கி அவங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட்ட ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி, திமுக ஆட்சி. நெசவாளர்கள் தெருவுக்கு போயிட்டாங்க. கஞ்சி தொட்டி திறக்கின்ற நிலை இருக்கிறது. எந்த ஆட்சி வந்தாலும் அங்கொன்று இங்கொன்று குறைகள் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் திமுக ஆட்சியில, ஸ்டாலின் ஆட்சியில தமிழ்நாடு முழுக்க எல்லா தொழிலும் நாசமா போச்சு. கொத்தனார் வேலைக்கு நீங்க எங்கேயாவது வேலைக்கு போக முடியுதா?
நிம்மதியாக வேலை செய்ய பெண்கள் படிக்க போக முடியுதா? காலேஜுக்கு போக முடியுதா? படிக்கவே முடியல, வேலைக்கு போக முடியல, எல்லா வேலையும் முடங்கி போச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கின்ற மாணவிக்கே அங்கே பாலியல் கொள்ளை. ஒரு ரவுடி பையன் போய் 26 வயசு களவு இருக்கு. அவன் கல்லூரிக்கு மெடிக்கல் அந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு முன்னாடி போய் கடை ஓட்டிருக்கான், பிரியாணி கடை. அந்த பிரியாணி கடையில உட்கார்ந்துக்கிட்டு பெண்களை தொல்லை கொடுத்தது அவன் தொழிலா இருந்திருக்கு. காவல்துறைக்கு தெரியாதா? தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? அங்க இருக்கக்கூடிய திமுக முக்கியத்துவத்தை கையில வைத்துக் கொண்டு சார் சார் என்று பேசிக்கொண்டு அதான் நாங்க கேட்டோம், யார் இந்த சார்னு கேட்டோம். கேள்வி பண்ணாங்க. எடப்பாடியார் அறிவித்தார் போராட்டத்தை உடனடியாக கைது செய்தார்கள் ஞானசேகரன் ஒருத்தனை. இன்னைக்கு அவன் ஜெயில இருக்கான். கல்லூரி மாணவிக்கே அண்ணா யூனிவர்சிட்டி இந்தியாவிலே மிகப்பெரிய அரசு யூனிவர்சிட்டி, அதிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சிறுவர் முதல் சிறுமி முதல் பெரியவர் மூதாட்டி வரை அத்தனை பேரும் இன்றைக்கு பாழாக்கப்படுகிறார்கள். காரணம் கஞ்சா, போதை. எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம். முட்டாயா வருது, சாக்லேட்டா வருது, அப்படித்தானம்மா? சாக்லேட் நாக்குல வச்சு உள்ள வச்சுக்கிறாங்க. என்ன வாடை வராது. சரக்கு அடிச்சா வாடை தெரியும். சரக்கு அடிச்சா தண்ணி அடிச்சுட்டான்னு தெரிஞ்சு ஒரு வாடை வரும். இது வாடகையே வராது. ஆனா குத்தி போட்டு பேதலிச்சு போகுது. குத்தி பேதலிச்சு போய் என்ன மாதிரி செஞ்சு போறான், தப்பு பண்ணி போடுறான், இல்ல கொலை பண்ணி போடுறான், இல்ல கொள்ளையடிச்சிடறான். இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு காரணம் யார்? ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலினா யார்? அம்மாவுடைய ஆட்சியிலே 10 வருஷம் அம்மா 5 ஆண்டு ஆண்டார்கள், 5 ஆண்டுகள், எடப்பாடி 4 ஆண்டுகள். ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்ததா? எல்லோரும் சுகமாக நிம்மதியாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு அந்த சுகபாவம் இல்லை. அதிமுக அரசு அம்மா அறிவித்த திட்டங்கள், எடப்பாடியார் அறிவித்த திட்டங்கள் இன்றைக்கு முடக்கப்பட்டதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. திருமணமாகின்ற பெண்களுக்கு திருமண உதவித்தொகை 50,000 ரூபாயும், தாலிக்கு தங்கமாக ஒரு பவன் 8 கிராம் இன்னைக்கு 65,000 ரூபாய் 70,000 ரூபாய் ஆயிடுச்சு. நாங்க மந்திரியா இருக்கும் போதே, எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் போதே 55,000 ரூபாய் ஒரு பவுன் தங்கத்தை தாலிக்கு கொடுத்து இலவசமாக விலையில்லாமல் கொடுத்து 50,000 ரூபாயை கல்லூரி படித்த பெண்களுக்கும், பட்டய படித்த பெண்களுக்கு 50,000 ரூபாய், 10 படித்த பெண்களுக்கு 25,000 ரூபாய் இப்படி அள்ளி கொடுத்த அரசு ஏழை பெண்களுடைய வாழ்க்கை தர உயர்வதற்காக திருமண உதவி திட்டத்தை அறிவித்த அரசு, கொடுத்த அரசு எடப்பாடி அரசு, அம்மாவுடைய அரசு. பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் கிடையாது, தாலி தங்கம் கிடையாது. தாலி அறுக்கின்ற ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி இருக்கு. எத்தனை பேர் வசதியா இருப்பாங்க? இன்னும் 10,000 ரூபாய் செலவழிச்சு கல்யாணம் முடிக்க முடியாம கோயில்ல பிள்ளையார் கோயில்ல போய் மகளை கூட்டு போய் மருமகனையும் கூட்டு வந்து மஞ்சள் கிழங்க அந்த தாலியில அந்த மஞ்சள் கயிற்றுல கட்டி தாலியாக அணிவிக்க சொல்லி கண்ணீரும் கம்பளையுமாக பிள்ளைய மருமகனோட அனுப்பக்கூடிய எத்தனையோ பெற்றோரை இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 10,000 ரூபாய் கிப்டாஸ்ல பேராசுல போய் கடனை வாங்கி அதுல போனஸ் 4 வருஷம் போனஸ் சேமிச்சு பிள்ளைக்கு 2 பவுன்ல 3 பவுன்ல தங்க பவுன் நகையை போட்டு கல்யாணம் கொடுக்குற கிராமங்கள் இன்னும் நிறைய இருக்கு. இதுக்காகத்தான் அம்மா வந்து எல்லா பிள்ளைகளும் கழுத்திலே திருமணமாகின்ற பெண்களுக்கெல்லாம் கழுத்திலே தாலி ஏற வேண்டும், தங்கத்திலே ஏற வேண்டுவதற்காகத்தான் ஒரு பவுன் தங்கத்தை அம்மா தாய் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் எல்லோரையும் பிள்ளையாக நினைத்து தாலிக்கு தங்கம் கொடுத்தார், திருமண உதவித்தை கொடுத்தார். இன்றைக்கு ஸ்டாலின் அரசு அதை நிப்பாட்டிடுச்சு. கர்ப்பிணி பெண்களுக்கு இடுப்பு வலி வந்தால் அவர்கள் குணமாக்குவதற்காக வெள்ளப்பூடு லேகியம். யாராவது நினைச்சு பார்ப்பாங்களாங்க? யாராவது நினைச்சு பார்ப்போம். வெள்ளப்பூடு லேகியம் 18,000 ரூபாய் வீட்டுல 6 மாசம் வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுத்து சாப்பிடுறது 18,000 ரூபாய் நிதி உதவி கர்ப்பிணி பெண்களுக்கு. அதை நிப்பாட்டியாச்சு. மடிக்கணினி பள்ளி படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் மாணவிகள் உயர்கல்வி கற்பதற்கு மடிக்கணினி அரசு உதவி வரக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள், அரசு கல்லூரிகள் அரசு பள்ளிகள் அத்தனைக்கும் மடிக்கணினியை இலவசமாக விலையில்லாமல் கொடுத்த அரசு அதிமுக அரசு, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள், எடப்பாடியார் அவர்கள். இன்னைக்கு அதே நிப்பாட்டியாச்சு. எல்லாம் போச்சு. கேட்டா இலவச பஸ் விடுறோம்ங்கிறாங்க. விஸ்வநாதத்திலிருந்து இலவச பஸ்ல ஏறி நீங்க போனீங்கன்னா கணக்கு கணக்கு அந்த பஸ்ல போட்டு டயரையே மாத்த மாட்டாங்க. நாங்க வாங்கி போட்ட டயர் தான், எடப்பாடியார் மாட்டி விட்ட டயர் தான் இன்னும் ஓடிட்டு இருக்கு. டயர் பூரா உருண்டு போச்சு, வழுக்கு உருண்டு போச்சு. படார்னு பிரேக்கு நிக்குது கேட்டுன்னு சொன்னா வெடிக்குது. போறவங்க யாரும் நிம்மதியா ஊர் போய் சேர முடியல, சிவாஜி போய் சேர முடியல, டவுனுக்கு போக முடியல. ஆக இந்த நிலையில தான் திமுக ஆட்சியினுடைய திட்டங்கள் இருக்க ஒழிய இந்த ஆட்சியினுடைய அவலம் அதிகமாகிவிட்டது. 5 லட்சம் கோடி மட்டும் தனியாக ஸ்டாலின் முதலமைச்சராக வந்தது முன்பு 5 லட்சம் கோடி தமிழக அரசு கடன் வாங்கியிருக்கு. 73 வருஷத்துல அண்ணா சுதந்திர இந்தியா 73 வருஷம் வரலாற்றுல மொத்த கடன் வாங்கியதே 5 லட்சம் கோடி 73 வருஷமா. அது காங்கிரஸ் ஆட்சி, ராஜாஜி காலம், தலைவர் காமராஜர் காலம், பக்தவச்சலம் காலம், அண்ணாவுடைய காலம், கலைஞர் காலம், எம்ஜிஆர் காலம், அம்மாவுடைய காலம், எடப்பாடி காலம் வரைக்கும் வாங்கின கடன் 5 லட்சம் கோடி தான் 73 வருஷமா. இவங்க புண்ணிய வாங்க 4 வருஷத்துல புண்ணிய வாங்கின கடன் மட்டும் 5 லட்சம் கோடி.
அது மட்டும் விட்டாங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு வரிக்கு நாங்க இருக்கும்போது நினைச்ச வரியை விட 1 லட்சம் கோடி ஆண்டுக்கு அதிக வருமானம் வரக்கூடிய தமிழகம் பூரா சொத்து வரி ஏற்றியாச்சு, வீட்டு வரி ஏற்றியாச்சு, குப்பை வரி ஏற்றியாச்சு, தண்ணி வரி ஏற்றியாச்சு, எல்லா வரியும் ஏற்றி அதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய வருவாய் 1 லட்சம் கோடி அதிகரிச்சிருக்கு. ஆக 4 வருஷத்துக்கு அது 4 கோடி, 5 லட்சம் கோடி கடன், இது 4 லட்சம் கோடி வருவாய் அதிகம், 9 லட்சம் கோடி. என்ன திட்டம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில்? என்ன ஸ்கீம் நடந்திருக்கு? சுற்றுச்சாலை, சிவகாசி சுற்றுச்சாலை அதிமுக ஆட்சியில் எடப்பாடி அறிவித்த திட்டம். அன்றைக்கு இடங்கள் எடுப்பதற்காக 20 கோடி பணத்தை ஒதுக்கி இடத்தை எடுக்க சொல்லி நில எடுப்பு நடைபெற்றது. அதற்கு பின்பு அந்த திட்டத்தை நிப்பாட்டி நேற்று தான் பூமி பூஜை போட்டிருக்காங்க. நேற்று திட்டம் திட்டியது நாங்கள், எஸ்டிமேட் போட்டது நாங்கள். சாலை எப்படி அமைக்க வேண்டும் என்று 3 திட்டங்களாக திட்டம் போட்டோம். விஸ்வநாத பகுதியில் சாலை போகுது எடுத்தது நாங்கள், அரசாணை வெளியிட்டது எடப்பாடியார், பணம் ஒதுக்குறது எடப்பாடியார். அதிமுக ஆட்சி திட்டத்தை கொண்டு வருவதற்கு பாடுபட்டவன் நான். இன்னைக்கு அந்த திட்டத்தை 4 வருஷம் கிடப்புல போட்டு தேர்தல் வருவதற்காக இப்ப வேக வேகமா நேற்று பூமி பூஜை போட்டுருக்காங்க. அதிமுக ஆட்சியில் தான் எல்லா திட்டங்களும் வந்துச்சு. இங்க நடக்கிற தாமிரபரணி தண்ணி, கொண்டாடாத தண்ணி எல்லாம் கொண்டு வந்தார் எடப்பாடி என்று சொல்லி அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் SP Velumani அவர்கள் சொல்லி சிவகாசி மாநகராட்சிக்கும் சிவகாசி நகராட்சிக்கும் சிவகாசி கிராமங்களுக்கும் தனியாக 450 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி திட்டங்களை கொண்டு பைப்லைனை பதித்து இன்றைக்கு பணியில் நிறைவுற்றிருக்கிறது. பணியில் சிலருக்கு தண்ணி வந்துட்டு இருக்கு, தாமிரபரணி தண்ணி. அதற்கு அடித்தளம் விட்டது அதிமுக அம்மா, நிறைவேற்றியது அண்ணன் எடப்பாடியார். திட்டங்கள் சட்டங்கள் போட்டதெல்லாம் நாங்கள். மக்கள் பணத்தை வரி பணத்தை திருடுவதெல்லாம் திமுக. இந்த நிலை மாற வேண்டும், இந்த நிலை போக வேண்டும். திமுக ஆட்சியில எல்லோரும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உழைப்பவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உழைப்பவருடைய காசெல்லாம் வீணாகிட்டு இருக்கு. இந்த நிலை மாற வேண்டும் சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் அமைய வேண்டும். எடப்பாடியார் காலத்திலே 11 மெடிக்கல் கல்லூரி ஒரே ஆண்டு, விருதுநகர்ல மெடிக்கல் கல்லூரி, சிவகாசியில் ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், சாத்தூர்ல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், அருப்புக்கோட்டையில ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், சிலித்தூர்ல ஒரு ஆர்ட்ஸ் காலேஜ், 4 கலை அறிவியல் கல்லூரி, ஒரு மெடிக்கல் கல்லூரியை கொண்டு வந்த அரசு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, எடப்பாடி அரசு. இன்னைக்கு நீ ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? ஒரு பால்டெக்னிக் கொண்டு வந்தீங்களா? ஒரு சுற்றுச்சாலை கொண்டு வந்தீங்களா? இன்னைக்கு எஸ்எஃப்ஆர், இன்னைக்கு தனியார் கல்லூரியா இருந்துச்சு, இன்னைக்கு ஆர்ட்ஸ் காலேஜ் நாங்க கொண்டு வந்தோம். இன்னைக்கு அங்க 2600 பிள்ளைங்க படிக்கிறீங்க சிவகாசியில, ரிசர்வ் இல்ல உண்டா இல்லையா? செஞ்ச திட்டத்தை தான் நாங்க சொல்றோம், திருடி சொல்லவில்லை. நீங்க என்ன செய்றீங்க? நாங்க செஞ்ச திட்டத்தை பூரா வெள்ளை அடிச்சு பேப்பர் ஓட்டுறீங்க, ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க. இதான் நடக்குது. நாட்டு மக்கள் ஒண்ணும் ஏமாளி கிடையாது. திமுக திருந்தவே திருந்தாது. நாட்டு மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அருமையான ஆப்பு அடிக்க போறாங்க 2026ல. திமுக வீட்டுக்கு அனுப்ப போறாங்க, எடப்பாடியார கோட்டை அனுப்ப போறாங்க. நடக்க போகுது. வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, மக்கள் பிரதிநிதிகளை யாரையாவது நீங்க இப்ப பாக்குறீங்களா?
நான் சுத்தி சுத்தி வருவேன் இந்த ஏரியா கூட. இப்ப யாரையாவது பார்க்க முடியுதா? ஜெயிச்சவங்க எம்பிக்கு தம்பி விஜய பிரபாகர் இருந்தாரு, நல்ல வாக்கு விழுச்சி இருந்தாலும் தில்லுமுல்லு பண்ணாங்க, 4000 ஓட்டு ஜெயிச்சு அறிவிச்சிட்டாங்க காங்கிரஸ். அவரை இனிமேல் நீங்க பார்க்க முடியுமா? எம்பி இதுல ஏதாவது திட்டங்கள் வருதா? இங்க ஒண்ணும் கிடையாது. விஸ்வநாதத்துல ஏதாவது செஞ்சிருக்காங்களா? நான் கொண்டு வந்த திட்டங்களை தான் இப்ப முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கொண்டு வந்த ஒதுக்கிய பணங்கள், நாம கொண்டு வந்த திட்டத்தை தான் இப்ப ஒதுக்கிட்டு இருக்காங்க, வேலை பார்க்கறாங்க. ஆக இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற பணியை நீங்கள் செய்ய வேண்டும். தேர்தல் வரும் நேரத்தில் விவரமாக நாங்கள் வண்டியில ஜீப்ல வந்து பேசி வருவோம். நாட்டு மக்கள் முழிப்போடு இருக்க வேண்டும், துடிப்போடு இருக்க வேண்டும். உழைக்கின்ற வர்க்கங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். பட்டாசு தொழிலாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நெசவாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி வர வேண்டும். எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும். அவர் வாழ்கின்ற வரை முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருந்து நல்லாட்சி தர வேண்டும். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியை, அற்புதமான ஆட்சியை, புரட்சி எம்ஜிஆருடைய வள்ளல் தன்மை உள்ள ஆட்சியை, புரட்சி தலைவர் அம்மாவை போன்ற மனிதநேயம் உள்ள ஆட்சியை எடப்பாடியார் தலைமையில் அமைவதற்கு நீங்கள் ரெட்டலை சின்னத்திலே முத்திரையிட்டு எங்களை அதிமுகவை எடப்பாடியாரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுக்கு தோளோடு தோளாக, தொண்டனாக, உங்கள் வீட்டினுடைய பிள்ளைகளாக, உங்களில் ஒருவனாக இருந்து உங்களை பாதுகாப்போம், உங்கள் தொழிலை பாதுகாப்போம். உங்கள் சகோதரனாக, உங்களுக்கு துணையாக நாங்கள் என்றைக்கும் வழித்துணையாக வரக்கூடிய 18ஆம் படி கருப்பசாமியாக நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.